அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறர் உரிமைகளுக்கு மதிப்பளித்தல். அபூ உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் பொய் சத்தியம் செய்து ஒருவரின் உரிமையை அபகரித்து கொள்கிறாரோ அவருக்கு படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் நரகத்தை கட்டாயமாக்கிவிட்டான், சொர்க்கத்தை அவருக்கு தடை செய்து விட்டான் என்று கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர், அது ஒரு சிறிய பொருளாயிருந்தாலுமா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மிஸ்வாக் மரத்தின் ஒரு குச்சியாக அது இருந்தாலும் சரியே என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 218 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் பொய் சத்தியம் செய்து பிறருடைய உரிமைகளை அபகரிக்கக்கூடாது என்று மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. தனக்கே சொந்தமில்லாத ஒரு பொருளை அது தனக்கு உரியதுதான் என்று பிறர் நம்புகின்ற வகையிலே பொய் சத்தியத்தை செய்து அந்த பொருளை தனக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்ள நினைப்பது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாத்தில் பாவிக்கப்படுகிறது. அப்படி ஒருவர் செய்வார் என்றால் அவர் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதோடு மாத்திரமல்லாமல் அவர் நரகத்திற்கு உரியவர் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த போது, ஒரு அற்பமான ஒரு பொருளாக இருந்தால் அதற்குமா இந்த தண்டனை கிடைக்கும்? ஒரு மரத்தில் ஒடிக்கப்பட்ட குச்சி இது மாதிரி உண்டான அற்பமான பொருளாக இருந்தாலுமா என்று கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு, ஆமாம், ஒரு மரத்திலிருந்து ஒடிக்கப்பட்ட ஒரு சின்ன குச்சி ஆனாலும் சரியே அவர் நரகம் செல்வார், சொர்க்கத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார், அவர் மிகப்பெரிய பாவி என்கின்ற அந்த செய்தியை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
தம்மால் பிறர் எந்த வகையிலேயுமே பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்று மிக கவனத்தோடு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களால் கட்டமைக்கப்பட்ட அந்த சமுதாயத்தினர்களும் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிவகை செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் மனித வாழ்க்கைக்கு எந்தளவிற்கு பயனுள்ளது என்பதையும், பிறர் உரிமை மீறப்படுகின்ற போது ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதனுடைய பின் விளைவுகள் எந்த அளவிற்கு மோசமானது என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு பொருள் அல்லது ஒரு பொருளாதாரம் தனக்கு உரியது என்று அது தனக்கு உரித்தானது இல்லாத நிலையிலே ஒருவர் சொல்லி அதை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு சத்தியம் செய்வதற்கு கூட முன்வருகின்ற காலகட்டத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது மாதிரி உண்டான குற்றச் செயல்கள் நடைபெறக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா பிறருடைய உரிமையை மதித்து வாழ்கின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.